ஜனவரி 3ஆம் தேதி காலை வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்கும் duraimurugan, kathiranand ஆகியோரின் வீடு, அவரது குடும்பத்திற்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி வளாகம், துரைமுருகனின் ஆதரவாளர்கள் பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் தொடர்பான இடங்கள் என மொத்தம் 4 இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. மேலும் kathiranand விஷயத்தில் அமலாக்கத்துறை கிளைமாக்ஸை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அலர்ட்டின் அடிப்படையில் தான் நேற்று delhi யில் முகாமிட்டு சட்ட ரீதியான ஏற்பாடுகளை ஆலோசித்து வந்திருக்கிறார் duraimurugan என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் குடும்பத்தோடு துபாய் சென்றிருந்த அவரது மகனும் வேலூர் எம்பியுமான kathiranand Chennai திரும்புகிறார் என்கிறார்கள் வேலூர் வட்டாரத்தில். 2019 மக்களவை தேர்தலின் போது துரைமுருகனுக்கு நெருக்கமான நபர்களாக கருதப்படும் பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகியோர் தொடர்பான இடங்களில் சுமார் 11 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது. அந்த பணத்திற்கு முழுமையான முறையான கணக்கு இல்லை என்ற காரணத்தால் தான் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை நுழைந்தது. கைப்பற்றப்பட்ட அந்த 11 கோடி ரூபாய்களில் பெரும்பாலும் புதிதாக அச்சடிக்கப்பட்ட 200 ரூபாய் நோட்டுகள். இது பற்றி விசாரித்த போதுதான் காட்பாடியில் துரைமுருகனின் இல்லத்தில் இருந்து சுமார் 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கனரா வங்கியிலிருந்து இந்த பணம் தருவிக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. கனரா வங்கியின் சீனியர் மேனேஜர் தயாநிதியிடம் இது தொடர்பாக விசாரணையும் நடத்தப்பட்டது. அவர் மீது வங்கியும் நடவடிக்கை எடுத்தது. அதாவது செஸ்ட் வங்கி என்றால் வங்கிகளுக்கான வங்கி என அர்த்தம். ரிசர்வ் வங்கியிடமிருந்து பணத்தை பெற்று வங்கிகளுக்கு தருவது, வங்கிகளிடமிருந்து பணத்தை பெற்று ரிசர்வ் வங்கிக்கு அனுப்புவது என்பதுதான் செஸ்ட் வங்கியின் வேலை. இப்படிப்பட்ட கனரா செஸ்ட் வங்கியிலிருந்து துரைமுருகனுக்கு வேண்டப்பட்டவர் என்ற காரணத்திற்காக சீனியர் மேனேஜர் கோடிக்கணக்கான ரூபாய் அளவுக்கு 200 ரூபாய் நோட்டுகளை கொடுத்திருக்கிறார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் 3 மாதங்களுக்கு முன்பு கூட பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகியோர் அமலாக்கத்துறைக்கு தங்களது இறுதி பதில்களை அனுப்பிவிட்டனர். வங்கி அதிகாரி பணம் கைப்பற்றப்பட்ட இடத்தோடு தொடர்புடைய பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகியோரிடம் விசாரணை முடிந்துவிட்ட நிலையில் கதிரானந்திடம் மட்டும்தான் விசாரணை நடத்த வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் 7 முறை சம்மன்கள் அனுப்பியும் kathiranand அவற்றிற்கு முறையான பதில் கொடுக்கவில்லை என்கிறார்கள் அமலாக்கத்துறை வட்டாரத்தினர். ஆனால் kathiranand தரப்பில் நீங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், நான் பதில்களை அனுப்புகிறேன் என்று அமலாக்கத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி சரியாக வரும் என்றுதான் நேரடியாக கதிரானந்தின் வீட்டுக்கே வந்திருக்கிறது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை கதிரானந்திடம் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த தீவிரமாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் கதிரானந்தின் தரப்பில் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம், ஆனால் கைது செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் என கேட்டு மனு செய்வதற்கான ஏற்பாடுகள் duraimurugan தரப்பில் தீவிரமாக நடந்து வருகிறது. அமலாக்கத்துறை கதிரானந்திடம் விசாரணை நடத்துவதற்கு தீவிரமாக இருக்க duraimurugan தரப்பினரோ சட்ட ரீதியான தற்காப்பு நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் delhi முக்கிய புள்ளிகளிடம் இந்த விஷயம் பற்றி பேச முயற்சித்திருக்கிறார் துரை. ஆனால் எதுவும் பண்ண முடியாது என delhi தரப்பு கூறிவிட்டதா. அது மட்டுமில்லாமல் அமலாக்கத்துறையின் அடுத்த குறி கோபாலபுரம் தானா? வலுவான ஆதாரங்களை திரட்டி இருக்கிறதாம். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த முறை வழக்கு பதிவு, விசாரணை, கைது நடவடிக்கைகளில் சமரசமே இருக்காது என delhi வட்டாரங்களும் கூறுகிறது. பல தமிழக அமைச்சர்கள், பல எம்பிக்கள் delhi ரேடாரில் இருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.